அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். காலு அஇன்னக லஅன்த யூசுஃப்? கால அன யூசுஃப் ஹாதா அஹி கத் மன்னல்லாஹு அலைனா இன்னஹு மன் யத்தகி வ யஸ்பிர் ஃபஇன்னல்லாஹ லா யுதீஉ அஜ்ரல் முஹ்ஸினீன். ஆமன்னா பில்லாஹ். ஸதகல்லாஹு மௌலானல் அலியுல் அதீம். இந்த சகோதரர்கள் கேட்டார்கள், நிச்சயமாக நீர்தான் யூசுஃபா? யூசுப் நபி அலைஹிஸ்ஸலாம் பதில் உரைத்தார்கள், ஆம், நான் தான் யூசுப், இவர் என்னுடைய சகோதரர். அல்லாஹ் எங்கள் மீது கருணை காண்பித்திருக்கிறான். யார் அல்லாஹ்வை அஞ்சி பொறுமையை மேற்கொள்கிறாரோ இவர்கள் போன்ற நல்லவர்களுடைய நற்கூலியை அல்லாஹ் ஒருபோதும் வீணாக்கி விட மாட்டான். காலு தல்லா லக்கது ஆசரக்கல்லாஹு அலைனா வ இன் குன்னா லஹாத்தீன். சகோதரர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் மீது ஆணையாக அல்லாஹ் எங்களை காண உங்களை தேர்வு செய்திருக்கிறான், உங்களுடைய அந்தஸ்தை உயர்த்திருக்கிறான். நிச்சயமாக நாங்கள் தவறிழைத்தவர்களாக ஆகிவிட்டோம். காலு லா தஸ்ரீப அலைக்கும் யௌம், இன்றைக்கு உங்கள் மீது எந்த குற்றச்சாட்டும் இல்லை என்று யூசுப் நபி அலைஹிஸ்ஸலாம் கூறினார்கள். யக்ஃபிருல்லாஹு லக்கும், அல்லாஹ் உங்களுடைய பாவங்களை மன்னிப்பானாக. வஹுவ அர்ஹமுர் ராஹிமீன், கருணையாளர்களே அவன் கருணை மிக்கவனாக இருக்கிறான். இதுஹபு பி கமீசி ஹாதா, என்னுடைய இந்த அங்கியை நீங்கள் எடுத்து செல்லுங்கள். ஃபஅல்கூஹு அலா வஜீஹி அபி, என் தந்தையின் முகத்திலே அதை ஒத்துங்கள். யஅதி பசீரா, அவர் கண்ணொளி பெற்றவராக ஆகிவிடுவார். வாத்தூனி பி அஹ்லிக்கும் அஜ்மையின், உங்களுடைய குடும்பத்தினர் அத்தனை பேரையும் அழைத்து வாருங்கள் என்று யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உரைத்த அந்த வாசகம் சூரா யூசுப் பன்னிரெண்டாம் அத்தியாயத்திலே தொண்ணூற்றி இரண்டாம் வசனத்தோடு நிறைவடைகிறது. சில நாட்களுக்கு முன்னாலே நாம் இந்த யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாற்றின் ஒரு பகுதியை ஞாபகித்து கொண்டிருந்தோம். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களை வெளிப்படுத்தி விட்டார்கள், பகிரங்கப்படுத்தி விட்டார்கள். இவ்வளவு காலம் தங்களை மறைத்திருந்தார்கள். அவர்களுடைய சகோதரர் என்பதை அவர்கள் பகிரங்கப்படுத்தவில்லை. இப்போது அப்படிப்பட்ட ஒரு நிர்பந்தம் ஏற்பட்டு விட்டது. எதனால் என்று கேட்டால், அவருடைய சகோதரர்கள் கெஞ்சுகிறார்கள், மன்றாடுகிறார்கள், எங்களிடத்திலே பெரிய அளவுக்கு காசு பைசா இல்லை, ஒரு அற்பமான தொகைதான் இருக்கிறது, நாங்கள் மிகவும் சிரமப்படுகிறோம், எனவே இந்த பணத்தை வைத்துக்கொண்டு எங்களுக்கு உணவுப் பொருள்கள் தாருங்கள் என்று சகோதரர்கள் கெஞ்சுகிற போது ஒரே இரத்தம் அல்லவா, ஒரு தாய் மக்கள் அல்லவா, எப்படி யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய இதயம் இலகாமல் இருக்கும்? அப்போதான் தங்களை வெளிப்படுத்துகிறார்கள், நான் தான் யூசுப் என்று.
நான் தான் யூசுப், இதோ நான் பிடித்து வைத்திருக்கக்கூடிய இவர்தான் என்னுடைய சகோதரர் புன்யாமின் என்று கூறுகிறார்கள். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நடந்த சம்பவத்தை ஒவ்வொன்றாக அப்படியே துல்லியமாக எடுத்துரைக்கிறார்கள். நான் சிறுவனாக இருக்கிற போது எனக்கு எவ்வளவு பெரிய துரோகம் செய்தீர்கள், குற்றமிழைத்தீர்களே, கிணற்றிலே தள்ளிவிட்டு என்னை நீங்கள் கொல்ல பார்த்தீர்களே, அற்பமான சொற்பமான விலைக்கு என்னை நீங்கள் விற்க பார்த்தீர்களே, இதன் காரணமாக நம்முடைய தந்தையின் நிலை என்ன ஆகிவிட்டது, பலத்த சேதத்திற்கு ஆளாகிவிட்டார்களே. நீங்கள் கூறுகிறீர்கள் அவர் அழுதழுது அவருடைய கண்கள் எல்லாம் வெளுத்து போய்விட்டன, அவருடைய கண்ணொளியெல்லாம் மங்கி போய்விட்டன என்று கூறுகிறீர்களே. நீங்கள் செய்த அந்த பாவத்தினால், துரோகத்தினால், எனக்கு செய்த அந்த பாவத்தினால், அதன் கவலையினால் நம்முடைய தந்தை நிலை என்ன ஆனது பார்த்தீர்களா? கொஞ்சமாவது யோசித்தீர்களா? ஆச்சரியப்படுகின்ற அளவுக்கு அருமை சகோதரர்களே, கடந்த கால நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னாலே அவர்கள் சிறுவராக இருக்கிற போது நடந்த அந்த மிக மிக சங்கடமான அந்த நிகழ்வுகளை அவர் விவரித்து பேசுகிறார் யூசுப் அலைஹிஸ்ஸலாம். இதை கேட்டுவிட்டு தான் அவர்கள் அப்படியே பேரதிர்ச்சிக்கு ஆளாகிறார்கள். நீர்தான் யூசுஃபா? காரணம், இது போன்ற சம்பவங்கள் தம்முடைய சகோதரர் யூசுப் மூலமாக அவர் நிகழ்த்திருந்தார்கள். அதிர்ச்சி அடைந்து போய் கேட்டார்கள், ஆம், நான் தான் யூசுப், இவர் என்னுடைய சகோதரர் என்று சொல்லி அவர்கள் விபரித்த உடனே, அல்லாஹ் உங்களுக்கு பெரிய அந்தஸ்தை தந்திருக்கிறான், எங்களை காண உங்களுக்கு மிகப்பெரிய அந்தஸ்தை தந்திருக்கிறான் என்று சொன்னவர்கள், நாங்கள் தவறிழைத்தவர்களாக ஆகிவிட்டோம். இன்னா குன்னா லஹாத்தியன், ஒரு மனிதன் தவறு செய்தால் அந்த தவறை ஒப்புக்கொள்ள வேண்டும் அல்லவா, தவறிழைத்தவர்களாக ஆகிவிட்டோம் என்று தலை குனிந்து நிற்கிறார்கள், தலை குனிந்து நிற்கிறார்கள். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் கூறுகிறார்கள், நன்கு ஞாபகத்திலே வைத்துக் கொள்ளுங்கள், எவர் அல்லாஹ்வை பயந்து பொறுமையை மேற்கொள்கிறாரோ, அங்கே முக்கியமான ஒரு விஷயத்தை சுட்டி காண்பிக்கிறார்கள், அல்லாஹ் அவர்கள் போன்ற நல்லவர்களுக்கான நற்கூலியை ஒருபோதும் வீணாக்கி விடவே மாட்டான். சில சமயங்களில் சில மன கஷ்டங்கள் ஏற்படும், துயரங்கள் ஏற்படும். அந்த நேரத்தில் <clears throat> நாம் அமைதி காக்க வேண்டும், பொறுமை காக்க வேண்டும், இறை அச்சம் அதிகரிக்க வேண்டும். அப்போது அல்லாஹ் பார்த்து கொள்வான். அல்லாஹ் ஒருபோதும் நல்லவர்களை கைவிட்டு விட மாட்டான். அந்த பாக்கியத்தை தான் அல்லாஹ் எனக்கு தந்திருக்கிறான். அல்லாஹுவை அஞ்சினேன், பொறுமையை நான் மேற்கொண்டேன். நாற்பது ஆண்டுகள் ஆகிவிட்டன, என் தந்தையை நான் பார்க்க முடியவில்லையே, என்னுடைய சகோதரனை நான் பார்க்க முடியவில்லையே, குடும்பத்தை விட்டும் பிரிந்து நான் இப்படி வாழ்கிறேனே, என் குடும்பத்தினர் இவ்வளவு கஷ்டத்திற்கு ஆளாகியிருக்கிறார்களே என்பதை நான் அறிகின்ற போது எனக்கு எவ்வளவு பெரிய மன கஷ்டமாக இருக்கிறது. தர்ம சங்கடத்திற்கு ஆளாகிவிட்டார்கள் அந்த சகோதரர்கள். இப்போது அவர்கள் என் எங்களை மன்னித்துக் கொள்ளுங்கள் என்று கேட்கவில்லை, எங்களை மன்னித்துக் கொள்ளுங்கள் என்று கேட்கவில்லை. ஆனால் அவருடைய நிலை யூசுப் நபி மன்னிப்பாரா என்கின்ற அளவுக்கு அவர்களுடைய மனசிலே படுகிறது. அப்போதான் அவர்கள் லா தஸ்ரீப அலைக்கும் லியோம், உங்கள் மீது இப்போது எந்த குற்றச்சாட்டும் இல்லை, உங்களை நான் பழி வாங்க மாட்டேன் என்று சொல்லிவிட்டார். பழி வாங்க வேண்டும். காரணம், யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அந்த அளவுக்கு அவர்கள் வஞ்சகம் செய்திருக்கிறார்கள், அநீதம் இழைத்திருக்கிறார்கள். வேறு எவராக இருந்தாலும் கண்டிப்பாக பழி வாங்குவார்கள், தண்டிப்பார் கண்டிப்பார்கள் தண்டிப்பார்கள், சிறையில் பிடித்து தள்ளுவார்கள். ஆனால் யூசுப் நபி அலைஹிஸ்ஸலாம் லா தஸ்ரீப அலைக்கும் லியோம், அல்லாஹ் உங்களை மன்னிப்பானா, அவன் கருணை மிக்கவனாக இருக்கிறான் என்று சொன்னார்கள். நாம் நினைத்து பார்க்கிறோம், ஃபத்தஹ் மக்கா, மக்காவினுடைய வெற்றி, முஸ்லிம்களுடைய கைக்கு மக்கா வந்து விட்டது. குறைஷி குலத்தவர்கள் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆரம்ப காலத்தில் எவ்வளவு பெரிய துன்பங்களை துயரங்களை தந்தார்கள். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரண்டு ரக்கா தவாப் செய்துவிட்டு இரண்டு ரக்கா தொழுதார்கள். குறைஷிகளை வாருங்கள் என்று அழைக்கிறார்கள். எல்லோரும் குறைஷிகள் எல்லோரும் என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ, முகமதுக்கும் முகமதுடைய தோழர்களுக்கும் நாம் தந்த அந்த துன்பங்களால் அந்த இன்னல்களால் முகமது என்ன தண்டனை வழங்கப் போகிறாரோ என்கிற நிலைமையிலே அந்த குறைஷி தலைவர்கள் எல்லாம் குறைஷி மக்கள் எல்லாம் ஒன்று குழுமி இருக்கிற போது, இப்போது நீங்கள் என்னிடத்தில் என்ன எதிர்பார்க்கிறீர்கள் என்று கேட்டார்கள். இப்போது நீங்கள் என்னிடத்தில் என்ன எதிர்பார்க்கிறீர்கள்? தாங்கள் ஃபத்ஹ் மக்காவுடைய வரலாற்றை புரட்டி பாருங்கள். நீங்கள் எங்களுடைய தந்தையினுடைய சகோதரர், அரபு நாட்டில் அப்படித்தான் சொல்லுவார்கள், செச்சாவினுடைய இப்னு அம்மி என்பார்கள், எங்களுடைய மாமாவுடைய மகன், எல்லாம் ஒரே குடும்பத்தை சார்ந்தவர்கள் தானே என்று தங்களுடைய உறவு முறையை எடுத்து பேசுகிறார்கள். இரண்டாம் முறையாக மூன்றாம் முறையாக அதே கேள்வியை கேட்கிறார்கள் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எல்லோரும் ஒரே குரலிலே கோரசா சொல்கிறார்கள், நீங்கள் எங்களுடைய குடும்பத்தை சார்ந்தவர் அல்லவா, எங்களுடைய உறவினர் அல்லவா? அப்போதான் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யூசுஃபினை, என்னுடைய அன்பு சகோதரர் யூசுப் எந்த வார்த்தையிலே உரைத்தாரோ அதே வார்த்தையிலே நான் உங்களிடத்திலேயும் உரைக்கிறேன். லா தஸ்ரீப அலைக்கும் லியோம், உங்கள் மீது எந்த குற்றச்சாட்டும் இல்லை, உங்களை நான் பழி வாங்கப் போவதும் இல்லை. அல்லாஹ் உங்களை மன்னிப்பானாக, அல்லாஹ் உங்களுக்கு ஹிதாயத் செய்வானாக. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் எந்த காலத்திலே வாழ்ந்தார்கள்? ஆனால் யூசுப் சூரா இறங்கியிருந்தது. யூசுப் சூறாவில லா தஸ்ரீபா அலைக்கும் லியோம்ங்கிற வாசகம் இடம்பெற்றிருந்தது. அந்த வாசகத்தை அப்படியே ஒப்புவிக்கிறார்கள் பெருமானார் ரசூலே கரீம். இதையும் நாம் நினைத்து பார்க்கிறோம். நினைத்து பார்த்து நாம் ஒரு முடிவுக்கு வருகிறோம். நமக்கு பல பேர் பல சங்கடங்களை தந்திருக்கலாம், நமக்கு துரோகங்கள் செய்திருக்கலாம். அதை நாம் நினைத்து கொண்டே இருக்கக்கூடாது. மன்னிக்கின்ற மனப்பான்மை வேண்டும் என்பதை இந்த நிகழ்ச்சியெல்லாம் சுட்டி காட்டுவதோடு முடிவாக இந்த வசனத்தின் வாயிலாக மிக மிக முக்கியமான விஷயம், தாங்கள் அணிந்திருக்கக்கூடிய அந்த அங்கியை கமீஸை கழட்டி தருகிறார்கள். நீங்கள் செல்லுங்கள், கன்ஆன் அந்த பூமிக்கு சென்று நம்முடைய தந்தையினுடைய முகத்திலே இந்த அங்கியை, இந்த கமீஸை நீங்கள் ஒத்துங்கள், ஒத்தினீர்கள் என்றால் கண் பார்வை திரும்பிவிடும் என்று கூறுகிறார். நாம் பார்க்கலாம், நம்முடைய தாய்மார்களிடத்திலே சிறு பிள்ளைகளாக இருக்கிற போது நாம் படுத்திருப்போம், தாயோடு தாயாக கட்டி அணைத்து படுத்திருப்போம். படுத்து தாயினுடைய அந்த சேலையை எடுத்து முகத்திலே போட்டுக்கொண்டு தூங்குவோம். அந்த சேலை விலகிவிட்டால் நாம் கண் விழித்துக் கொள்வோம். பிள்ளைகள் பிரிந்து சென்று விட் தாய்மார்கள் ஏதாவது வேலைக்கு சென்று விட்டார்கள் என்றால் வெகு நேரம் கழித்து திரும்பி வந்தார்கள் என்றால் அம்மா அம்மா என்று அழுது கொண்டிருப்போம். உடனே அந்த அம்மா வருவார்கள், வந்து த நம்மை அணைத்துக் கொள்வார்கள். அந்த சேலையினுடைய வாசனையிலே அப்படியே மயங்கி போய் விடுவோம். அழுகை நின்றுவிடும். நன்கு ஞாபகம் இருக்கிறதா? எனக்கு அனுபவம் இருக்கிறது, அதனால் நான் சொல்லுகிறேன். அந்த வஸ்திரத்திற்கு, அந்த துணிக்கு அப்படிப்பட்ட ஒரு மகிமை இருக்கிறது, மரியாதை இருக்கிறது. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அணிந்திருந்த அந்த கமீசுக்கு அல்லாஹ் ஒரு பெரிய சக்தியை தந்திருந்தான். இதை கொண்டு செல்லுங்கள், என்னுடைய தந்தையின் முகத்திலே ஒத்துங்கள், அவர் கண்ணொளி பெற்றவராக ஆகிவிடுவார். ஏற்கனவே கண் பார்வையே இல்லாமல் இருக்கிறது, கண்ணொளி பெற்றவராக ஆகிவிடுவார். நீங்கள் எல்லோரையும் அழைத்து இங்கே வாருங்கள், மிஸ்ருக்கு வாருங்கள், எகிப்துக்கு வாருங்கள். வசனம் முடிவடைகிறது. இது ஹபூபி கமீசி ஹாதா, என்னுடைய இந்த சட்டையை நீங்கள் கொண்டு செல்லுங்கள். ஃபால்கு அலா வஜியபி, என்னுடைய தந்தையின் முகத்திலே அதை போடுங்கள். ஏத்தி பசீரா, அவர் கண்ணொளி பெற்றவராக ஆகுவார். வஅத்தூனி பி அஹ்லிக அஜ்மஈன், எல்லாரையும் அழைத்து வாருங்கள். அடுத்து என்ன நடக்கிறது? மொத்தத்திலே பார்க்கிற போது அருமை சகோதரர்களே, இந்த இந்த நிகழ்ச்சியின் ஒரு தொகுப்பிலே ஒரு பகுதியில் நமக்கு கிடைக்கின்ற விஷயங்கள் நிறைய விஷயங்கள் இருக்கிறது. சகோதரர்கள் என்றைக்கும் விட்டு கொடுக்க மாட்டார்கள். ஒரு தாய் பிள்ளைகள் ஒருவருக்கொருவர் விட்டு தந்து விட மாட்டார்கள். மன்னிக்கின்ற மனப்பான்மை உடையவர்களாக இருப்பார். ஒரே ரத்தம், அந்த இரத்தத்தினுடைய ஒரு பரக்கத்து நிச்சயமாக இருக்கத்தான் செய்கிறது. எல்லாவற்றுக்கும் மேலாக நம்மிடத்தில் அந்த பழிவாங்கும் உணர்ச்சி ஒருபோதும் இருக்கக்கூடாது என்பன போன்ற பல்வேறுபட்ட விஷயங்களை உள்வாங்குவோம். அல்லாஹ் நல்லோர் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.